Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி வழிபாடு செய்தோன்னு தான் பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி விநாயகர் செவ்வாய்க்கிழமை முத நாளே வாங்கிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டேங்க. விநாயகர் சிலை ஈரோட்டில் பார்த்திங்கன்னா ப்ரெப் ரோட்டில் நிறைய சிலைகள் வச்சுருப்பாங்க. அங்கே தான் போய் வாங்கிட்டு வர போயிட்டுருக்கேங்க. சிலைகள்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. எது வாங்குறது என்னன்னு ஒன்றுமே புரியல, அவ்வளோ அழகாக இருந்தாங்க விநாயகர். இப்போ சிலை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. விநாயகரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் வீடியோ கிளிப்பிங் எடுக்கலைங்க. இது வந்து புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்தது. காலையிலே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் செய்யலான்ட்டு பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை இதெல்லாம் ரெடி பண்ணிடலான்ட்டு செஞ்சிட்ருக்கேங்க. பொங்கல் ரெடி செஞ்சிட்ருக்கேன். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா பூரண கொழுக்கட்டை தான் செஞ்சிட்ருக்கேங்க. அப்புறமா மோதகம் இதெல்லாம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெசிபி வீடியோலாம் வேணுன்னா சொல்லுங்கள், இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பூரண கொழுக்கட்டைக்கு மாவும் ரெடி பண்ணிட்டேங்க. ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேங்க. பாப்பா வந்து பூரணம்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கா கொழுக்கட்டை. இப்போ ஃபஸ்ட்டு சாமிக்கு பிரசாதம் ரெடி பண்ணிடலான்னு கம்மியாக தாங்க, ஒரு பேட்ச் மட்டும்தான் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க, சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வெள்ளை சுண்டல் தான் செஞ்சுருக்கேன். இப்போ கிச்சன்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க, எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ சாமி கும்பிட்டு இதை அடுத்தது பூரணம்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கிச்சனும் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது சாமி அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிடலாம். பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிடலாங்க. இது மதிய சாப்பாட்டுக்கு அரிசி குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சு விளக்குக்கெல்லாம் எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. கீழே விநாயகருக்கும் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டேன். இந்த விநாயகர் தாங்க வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். இப்போ ப இலை போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பொரி பொரி உருண்டை, வாழைப்பழம், தேங்காவும் உடச்சி வச்சாச்சுங்க. குட்டி விநாயகர் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். என்னோடய தங்கச்சி தான் செஞ்சாங்க. இப்போ பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டில் இப்படி தாங்க விநாயகரை வழிபாடு செய்தோம். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் எங்களோட சேர்ந்து விநாயகரை வழிபட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, குட்டி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் இப்படி தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.